எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுகிறேன். எல்லா சொன்னாலும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி காட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள் மற்றும் வரலாறுகளை அடுத்த தலைமுறையிட்ட விதைக்க கண்டிப்பாக பயன்படும். வன்னியர் பெண்களை குறிவைக்கும் Matrimonial Sites திடுக்கிடும் அதிர்ச்சி தகவல். 2 நாட்களுக்கு முன்பு வன்னியர் வரலாற்று ஆய்வு மையத்துடைய தலைவராக இருக்கும் அண்ணல் கண்டர் அவர்கள் அவருடைய சமூக வலைதளமான ஃபேஸ்புக் பக்கத்தில் ஒரு செய்தியை வெளியிடுறாரு. என்ன செய்தி அப்படின்னா, வன்னியகுல சத்திரியா அப்படின்னு சொல்லிட்டு மேட்ரிமோனியல் சைட்ஸில் பலர் அவர்களுடைய ப்ரொஃபைலை கிரியேட் பண்ணிட்டு அந்த ப்ரொஃபைலோடைய எபோட்டில் போய் பார்த்தா நான் இன்னார் சாதி, நான் தெரியாமல் வன்னியகுல சத்திரியான்னு மென்ஷன் பண்ணிட்டேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இன்டர்காஸ்ட் பண்ணுறதுல எனக்கெல்லாம் ஆர்வம் தான், நான் கை நிறைய சம்பாதிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர்களுடைய எபோட்டில் பார்த்தீங்கன்னா போய் குறிப்பிட்டு வச்சிருக்காங்க. எப்படின்னா, பொதுவாக வரன் தேடும் வன்னியர்கள் மேட்ரிமோனியல் சைட்ஸில் ப்ரொஃபைலை கிரியேட் பண்ணி போய் சர்ச் பண்ணுறாங்க அப்படின்னா, சப்போஸ் ஒரு வன்னியர் பொண்ணு வன்னியகுல சத்திரியா அப்படின்னு கொடுத்து அவங்களுடைய மேட்ரிமோனியல் சைட்ஸில் சர்ச் பண்ணுறாங்க அப்படின்னா எல்லா ப்ரொஃபைலும் வரும். அதாவது வன்னியகுல சத்திரியா அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிற எல்லா ப்ரொஃபைலும் வரும். அந்த ப்ரொஃபைலை போய் பார்த்து சப்போஸ் இப்படி குறிப்பிட்டிருக்கிற இந்த நபர்களுடைய ப்ரொஃபைலை பார்க்கப்படும் பொழுது ஒருவேளை பிடிச்சி போய் அவர்களை நேரில் பார்க்கப்படும் பொழுதுதான், ஓ இவங்க நம்ம சமூகம் கிடையாது போலகுது, என்ன பண்றது அப்படின்ற சூழலுக்கு தள்ளப்பட்டு சில வன்னியர்கள் பார்த்தீங்கன்னா அட போடா அப்படின்ற சூழலுக்கு கலப்பு திருமணத்துல ஈடுபடுற ஒரு நிலைக்கு பார்த்தீங்கன்னா தள்ளப்பட்டிருக்காங்க. இப்படி ஒரு நூதனமான ஒரு விஷயத்தை மேட்ரிமோனியல் சைட்ஸ்ல பார்த்தீங்கன்னா பலர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வன்னியகுல சத்திரிய சமூகத்தில் இருக்கிற எல்லாருமே ரொம்ப கவனமா இருக்கணும். குறிப்பாக வன்னிய பெண்கள் பார்த்தீங்கன்னா கவனமா இருக்கணும். வன்னிய பெண்கள் மட்டும் கிடையாது, மேட்ரிமோனியல் சைட்ஸ்ல வன்னியகுல சத்திரியா அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொஃபைலை கிரியேட் பண்ணி வச்சிருக்கிற ஆண்களும், அதாவது வன்னியராகிய ஆண்களும் பார்த்தீங்கன்னா கவனமா இருக்கணும். ஏன்னா ஆண்கள் மட்டும் கிடையாது, சில பெண்களும் வன்னியகுல சத்திரியா அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொஃபைலை கிரியேட் பண்ணி இப்படி கலப்பு திருமணத்தில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக ஈடுபடுறாங்க. குறிப்பாக வன்னிய பெண்களை தான் பார்த்தீங்கன்னா குறி வச்சு இப்படியாப்பட்ட ஒரு சூழல் பார்த்தீங்கன்னா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணல் கண்டர் அண்ணன் அவர்கள் அவருடைய ஆதங்கத்தை அவருடைய ஃபேஸ்புக் வலைதளத்தில் குறிப்பிட்டிருக்கிறாரு. எவ்வளவு பெரிய நூதனமான ஒரு விஷயம் பார்த்தீங்களா?
எத்தனை வன்னியர்கள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குறோம், சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்னா பெரும்பகுதி வன்னியர்களுக்கு குறிப்பாக ஓரளவுக்கு சம்பாரிச்சிட்டு இருக்கிற வன்னிய ஆண்களும் பெண்களும் பெரும்பகுதி வந்து பார்த்தீங்கன்னா மேட்ரிமோனியல் சைட்ஸ்ல தான் பொண்ணு பார்க்குறீங்க, பையனை வந்து பார்த்தீங்கன்னா தேடுறீங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்க ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சம்பளத்தில் இருந்துட்டு உங்களுக்கு ஈக்குவலான வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் வாங்குற ஒரு நபரை தான் நீங்க வந்து திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நீங்க வந்து மேட்ரிமோனியல் சைட்ஸ்ல வந்து இப்படியாப்பட்ட ப்ரொஃபைலை தேடப்படும் பொழுது கடைசியா நீங்க ஏதோ ஒரு வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா சிக்கி தவித்து பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா திண்டாடுற ஒரு சூழலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தள்ளப்பட்டுட்டு இருக்கீங்க. இதை வன்னிய பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக உணர்ந்து கொள்ளணும். குறிப்பாக வன்னிய பெற்றோர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற ப்ரொஃபைல் வருது அப்படின்னா அந்த ப்ரொஃபைலை அவுட் அண்ட் அவுட் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணுங்க. எல்லாரும் இதை செக் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன். பெரும்பகுதி எல்லா வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ண தான் போறீங்க. அதற்காகத்தான் நூதனமா எபோட்ல மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதா ஒரு பிராக்கெட்ல வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு, ஐயோ நான் தப்பா வந்து பார்த்தீங்கன்னா வன்னியகுல சத்திரியான்னு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் கிரியேட் பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து பதிவு பண்ணி வச்சிருக்கானுங்க. எப்படிங்க வந்து பார்த்தீங்கன்னா தப்பா வந்து ப்ரொஃபைலை வந்து கிரியேட் பண்ணிட முடியும்? எனக்கு ஒன்றும் புரியல. நல்லா படிச்சிருக்கீங்க, சம்பளம் வாங்குறீங்க அப்படின்ற தோணியில தான் நீங்க ப்ரொஃபைலே கிரியேட் பண்றீங்க. அப்படி ப்ரொஃபைலை கிரியேட் பண்ணும்போது ஒரு மக்கு முட்டாள் கூட வந்து பார்த்தீங்கன்னா மாற்றொரு சமுதாயத்தோட பேரை வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட மாட்டான். புரியுதா? வேண்டுமென்றே வன்னியகுல சத்திரியா அப்படின்னு சொல்லிட்டு மாற்று சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைலை கிரியேட் பண்ணிட்டு எபோட்ல மட்டும் போய் சொல்லிடுறது. ஏன்னா நாளைக்கு பின்னைக்கு ஏதாவது ஒரு இடத்துல பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா நான் ஆல்ரெடி எபோட்ல வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தேனே, நீங்க அதை நோட் பண்ணலையா, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேனே நான் இந்த சமூகத்தை சார்ந்தவன் அப்படின்னு, அப்போ உனக்கு சாதி வெறி இருக்கா, அப்போ உன் குடும்பத்துக்கு சாதி வெறி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு கிளாஸ் எடுப்பானுங்க இவனுங்க பூரா. புரியுதா? இவனுங்களுக்கு சுயசாதி வெறி இருக்கிறதுனால தான் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அலேக்கா வன்னிய பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் வேலைக்கு போற வன்னிய பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா குறி வச்சு இப்படி ஒரு நூதனமான ஒரு விஷயத்தை மேட்ரிமோனியல் சைட்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கிறாங்க. வன்னிய பெற்றோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ளணும். இந்த விஷயத்தை ஒரு பெண் பெற்ற ஒரு பெற்றோர் வந்து பார்த்தீங்கன்னா மேட்ரிமோனியல் சைட்ஸ்ல வரன் தேடிட்டு இருந்திருக்கிறாங்க. வரன் தேடும் பொழுதுதான் இந்த திடுக்கிடும் தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. இந்த செய்தியை வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் ஒருவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த அண்ணன் தான் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் அண்ணல்கண்டர் அவர்களுக்கும் எனக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பி வச்சு இதை பற்றிய ஒரு செய்தியை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நீ பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதை பார்த்தோன்னே மிகப்பெரிய ஷாக்கா இருந்துச்சு. என்னடா இப்படி படிச்சிருக்கீங்க, வேலைக்கு போறீங்க, நல்லபடியா சம்பாரிச்சிட்டு இருக்கீங்க, இது போன்ற திருட்டுத்தனம் எதுக்கு சொல்லு பார்க்கலாம். மற்ற சமூகத்துடைய பெயரை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைலை கிரியேட் பண்ணி நீ வரன் தேட வேண்டிய அவசியம் என்ன சொல்லு பார்க்கலாம். இப்படி பண்ணி ஒட்டுமொத்த சில பெண்களுடைய வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா கெடுக்கிற ஒரு எண்ணத்தோட ஏன்டா தெரியுறீங்க? இதெல்லாம் நம்ம கேட்டோம் அப்படின்னா சாதி வெறி கண்களில் தெரிகிறது, மண்டையில் தெரிகிறது, அவர்களுடைய பேச்சில் தெரிகிறது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் எடுப்பானுங்க. நீ தான் யோகியமாச்சே, அப்புறம் எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட ப்ரொஃபைல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணி இப்படி ஒரு ஃபேக்கா வந்து பார்த்தீங்கன்னா Matrimonial Sitesல வந்து நீங்களாம் சுத்தணும் சொல்லு பார்க்கலாம். எதுக்கு இந்த வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற அயோக்கியத்தனம் சொல்லுங்க பார்க்கலாம். முக்கியமாக வன்னிய பெற்றோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக இருந்து கொள்ளுங்கள். குறிப்பா Matrimonial Sitesல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வரன் தேடலாம், நல்ல சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற வரனை தேடி கண்டுபிடிக்கலாம், அதுவும் குறிப்பாக வன்னியர் சமூகத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தேடி பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ப்ரொஃபைலை நீங்க இப்படி போய் ஏமாந்து வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா தொலைச்சிடாதீங்க. பின்னாடி போய் நின்றுட்டு ஐயோ பையனுக்கு பொண்ணை பிடிச்சிருச்சு, பொண்ணுக்கு பையனை பிடிச்சிருச்சு, இனிமேல் எங்கப்பா வந்து பார்த்தீங்கன்னா என்னப்பா பண்ண முடியும், நம்ம ஃபர்ஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா Matrimonial Sitesல வந்து தெள்ள தெளிவாக பார்த்துருக்கணும் அப்படின்ற எண்ணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல வன்னியர்கள் தள்ளப்பட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கு பிடிச்சிருச்சு பையனுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு திருமணம் பண்ணி வைக்கிற ஒரு சூழலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல வன்னியர்கள் தள்ளப்பட்டிருக்கீங்க. அதை வன்னியர்கள் தெரிந்து கொள்ளணும். குறிப்பாக வேலைக்கு போற வன்னிய பெண்களும் கொஞ்சம் சுய புத்தியோட இருங்கம்மா, புரியுதா இல்லையா? உடனே நம்ம இதை சொல்றதுனால இவர்களுக்கு எல்லாம் சாதி வெறி ஊறி போயிருக்குது, சாதி வெறியால தான் இவங்க இப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா காணொலிகள் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்க வேண்டாம், புரியுதுங்களா? உங்களுக்கான சில விஷயங்களை தான் வந்து நாங்க விழிப்புணர்வா எடுத்துட்டு வந்து சேர்த்துட்டு இருக்கிறோம். அந்த விழிப்புணர்வை உங்களுடைய நல்லதுக்காக நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லது. அப்படிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் யாரை ஒன்னாலும் கல்யாணம் பண்ணுவேன், எப்படி ஒன்னாலும் குட்டி சேரா போவேன் அப்படின்னா தாராளமா போங்க. நான் எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல மாட்டேன். இதை எடுத்துக்கொள்கின்ற வன்னியகுல சத்திரிய குடும்பங்களுக்கும் வன்னிய பெண் பிள்ளைகளுக்கும் வன்னிய ஆண் பிள்ளைகளுக்கு மட்டும்தான் நான் இந்த காணொலியை பதிவு பண்ணியிருக்கிறேன். இதுக்கு எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்து வராத மற்ற வன்னியர்களுக்கு நான் இதை பதிவு பண்ணல அப்படின்றதையும் இந்த காணொலியில உறுதியா நான் சொல்லிக்கிறேன், புரியுதுங்களா? மாடுக்கு ஒரு சூடு தான், நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வு தான் பண்ண முடியும். அந்த விழிப்புணர்வை எடுத்துக்கிட்டு Matrimonial Sitesல வந்து பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் வரன் தேடணும் அப்படின்னு நீங்க தெள்ள தெளிவா வந்து பார்த்தீங்கன்னா தேடணும் அப்படின்னு நினைக்கிறேன். குறிப்பாக வன்னிய பெண் பிள்ளைகள் நீங்க சப்போஸ் ஒரு வரனை உங்களுடைய Matrimonial Sitesல வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டீங்க அப்படின்னா, ஒருவேளை அவங்க வன்னிய குல சத்திரியா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நேரடியாகவே அவர்களுக்கு என்ன குலதெய்வம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேளுங்க, புரியுதுங்களா? குலதெய்வத்தை வைத்து வன்னிய குல சத்திரிய சமூகத்தை சார்ந்தவர்களா இல்லையா அப்படின்னு நம்மளால உறுதியா வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்க முடியும், புரியுதுங்களா? அது வன்னிய பெண் பிள்ளைகளா இருந்தாலும் சரி, வன்னிய ஆண் பிள்ளைகளா இருந்தாலும் சரி, நேரடியாகவே நீங்க ஒரு ப்ரொஃபைலை Matrimonial Sitesல பாக்குறீங்க அப்படின்னா அவர்களுடைய குலதெய்வத்தை வந்து பார்த்தீங்கன்னா கேளுங்க. குலதெய்வ வழிபாட்டின் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வன்னியர்களா இல்லையா அப்படின்றத உறுதியாக நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அப்படி உங்களால தெரிஞ்சுக்க முடியல அப்படின்னா என்னுடைய கான்டாக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர்ஷிப்ல இருக்கும், புரியுதுங்களா? நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா விமல்வர்மனுக்கு கூப்பிடுங்க, அவர்களுடைய குலதெய்வத்தை சொல்லுங்க, அவங்க வன்னியர்கள் தானா வன்னியர் இல்லையா அப்படின்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியும், புரியுதுங்களா? இந்த ஒரு விஷயத்தையும் ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரியர்களுக்கும் விமல்வர்மன் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். Matrimonial Sites இருக்கிற அந்த ஆபத்தை தெள்ள தெளிவாக புரிந்து கொண்டு ஒவ்வொரு வன்னியர்களும் விழிப்புணர்வோடு வந்து பார்த்தீங்கன்னா வரன் தேடுங்கள் அப்படின்னு மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னிய பெற்றோர்களுக்கும் வன்னிய பெண்களுக்கும் வன்னிய ஆண்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லிக்க விரும்புகிறேன். மறந்துட வேண்டாம். இப்படியாப்பட்ட ஆபத்து இருக்கு அப்படின்னு சுற்றம் இருக்கிற யாராவது Matrimonial Sites வந்து வரன் தேடிட்டு இருக்கிற வன்னியர்கள் உங்களுக்கு தெரிஞ்சாங்க அப்படின்னா அவர்களுக்கும் இந்த செய்தியை எடுத்துட்டு போய் சேருங்க அப்படின்னு எல்லா வன்னியகுல சத்திரியர்களுக்கும் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்து ஒரு நல்ல கனவுல சந்திக்கிறேன். டாடா, பாபாய்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.